ஹாய் மக்களே, Sathya Bhama Home Kitchen. இன்றைக்கி சம்பா ரவையை வச்சு ஒரு பொங்கல் செய்ய போகிறேன். நான் ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும் இந்த டம்ளரு. இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், குறையாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம். போட்டாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நல்லா வறுத்துடலாம். இதை வாசனை வர வரலாம். இது நல்லா வறுப்பட்டுச்சுன்னா ஒரு வாசனை வருங்க, அது வரல வறுத்துடலாம். இது நான் சம்பா கோதுமை வாங்கி நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி வந்து குருணையாக வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாக்கெட்டாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சம்பா கோதுமை ரவை பொங்கல். ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. ரவை ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த பச்சை பருப்பு எடுத்து போட்டுப்போம். நான் எடுத்த டம்ளர்லேயே அரை டம்ளர் இந்த கோடு அளவு போட்டிருக்கேன் பச்சை பருப்பு. இதையும் அதையும் வறுத்துக்கலாம் நல்லாவே. நான் ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். அதிலே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிப்போம். நெய் இன்றைக்கி கம்மியாக இருக்குது, அதனால் நான் இல்லைன்னா நெய் காலி ஆகிட்டு, இல்லைன்னா கூட கொஞ்சம் ஊற்றுவேன். ஆயிலே செஞ்சுப்போம் இன்றைக்கி. ஆயில் நல்லா காயட்டும். இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். 4 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இருந்துச்சுன்னா போட்டுங்க. கருவேப்பிலை காஞ்ச மாதிரி இருக்குது. இது நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க, போதுங்க, அவ்வளோதாங்க. இந்த மிளகு சீரகம் போட்டுப்போம். மிளகு, சீரகம், இஞ்சி துண்டு, பச்சை மிளகா, பெருங்காயம் நல்லா வதங்கட்டும். அதிலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுப்போம், வாசனையாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம் கலருக்கு. இப்போ எந்த டம்ளரால் எடுத்தோமோ அதில் வந்து இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்தோம் இல்லைங்களா, 3 டம்ளர் ஊற்றுவோம். இந்த பருப்புக்கு ஒரு அரை டம்ளர், மொத்தம் 3 டம்ளர் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு உணவுங்க இது. தண்ணி நல்லா 3 டம்ளர் தாராளமாக ஊற்றியாச்சு. இப்போ தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். உப்பு இவ்வளோ போட்டுக்கலாம், பார்த்துக்கிட்டு போடுங்க. முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுங்க, நான் இன்றைக்கி போடல. இந்த ரவையை ஒரு கிண்ணத்தில் போட்டு லேசாக ஒரே ஒரு முறை கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுக்கலாம். இதை ஒரு தண்ணியில் கழுவிட்டு வடியில் வடிகட்டியிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து போட்டுப்போம்.
அவ்வளோதான். குக்கரை மூடிடுவோம். நல்லா கிண்டிட்டு போட்ட உடனே கொதி வந்துச்சு பாருங்கள். மூடிடலாம். கரெக்டாக ஒரு விசில் வரட்டங்க. ஒரு விசில் வந்தோம்னா தீயை குறைச்சிட்டு கரெக்டாக 3 நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் இதோட டைமிங். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா தீஞ்சிரும். 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுவோம். 2 நிமிஷம் ஸ்லோவாக வச்சிடலாம் கேஸை. ஃபுல்லாக கேஸ் ஃப்ளேம் கம்மி பண்ணியாச்சு. 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். ஏர் லைட் அவ்வளோதான். திறப்போம். ஏப்பா நல்லா வந்துருச்சுங்க. சூப்பராக பாருங்கள். அடி வரலாம், அடியெலாம் பிடிக்கல, கரெக்டாக இருக்குது வச்ச தண்ணி. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நல்லா கிண்டிட்டேங்க. பாருங்கள், நான் அடி வரலாம் கிண்டி காட்டுறேன். கொஞ்சம் கூட அடியில் படி பிடிக்கல பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. நல்லா வந்திருக்குதுங்க. இதே அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பொங்கல் ரெடிங்க. சம்பா கோதுமை பொங்கல் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது நான் செய்து அடிக்கடிக்கு செய்வேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.